தேசியம் அப்படின்னா என்னன்றது தெரியுமா? அதில் வந்து உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கா? ஒரு நிலப்பரப்பை, அந்த நிலப்பரப்பை வந்து நம்மளுடைய ஆளுமையின் கீழ் நாம் நினைக்கிற விஷயத்தை செய்கிற மாதிரியான ஒரு நிலப்பரப்பை அடையிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியம். இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது ஒவ்வொரு நாட்டில் இருக்கக்கூடிய அந்தந்த தமிழர்களுக்கு வேற வேற தேவைகள் இருக்கு. அந்த நாட்டில் அது அடையணுன்றதுக்காக அவங்கவுங்க போராடிட்டு இருக்காங்க. இந்தியான்றது ஒரே நாடு தான். இங்கே வந்துட்டு நீங்கள் என்ன கேட்கணும், எதை பற்றி பேசணும், இங்கே யார் தமிழர், இவருக்கு டிஎன்ஏ டெஸ்டடு, அவருக்கு டிஎன்ஏ டெஸ்டடு, இவருக்கு டிஎன்ஏ டெஸ்டடு. முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்தியான்ற நாடு எம்டியாக தான் இருந்துச்சு. எல்லாருமே இங்கே வந்த வந்தேரிகள் தான். சிந்துவெளி நாகரத்தில் அங்கே போய் முத முதல்ல மக்கள் வந்து அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி உள்ளே வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வந்திருக்கோம்.